அடுத்த தரப்பினர் தான் கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, மாற்றமாக அவர்கள் குற்றப்பரிகாரம் கொடுக்க வேண்டும். கஃபாரா என்று நாங்கள் சொல்வோம். அது யார் என்று சொன்னால், உதாரணமாக ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு வயோதிபம், அவர் வந்து வயோதிபம் அடைந்திருக்கின்றார். அவருக்கு அந்த நோன்பை கலா செய்வதற்கு முடியாது. அந்த நோன்பை எங்களுடைய வீட்டில் இருப்பார்கள், எங்களுடைய பெற்றோர்கள் அல்லது பெற்றோர்களின் பெற்றோர்கள் இருப்பார்கள். அவர்கள் எழுபத்தி ஐந்து, எண்பது, எண்பத்தி ஐந்து அல்லது நூறு வயதை அடைந்திருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு என்ன செய்ய முடியாது, அந்த நோன்பை நோற்றுக்கொள்வதற்கான சக்தி அவர்களுடைய உடம்பிலே இல்லை. இப்படியானவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு முடியும். இவர்கள் நோன்பை விட்டுவிட்டால் கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, குற்ற பரிகாரம் கொடுக்க வேண்டும். இவர்களுக்கான குற்ற பரிகாரம் என்ன? அதுதான் ஒரு நோன்புக்காக அவர்கள் அறுநூறு கிராம் அரிசி ஃபிதியாவாக கொடுக்க வேண்டும். உதாரணமாக ஒருவர் முழு ரமலானிலுமே உயிர் வாழ்கின்றார், அவர் வயோதிபத்தை அடைந்திருக்கின்றார், அவருக்கு என்ன செய்ய முடியாது, நோன்பை நோட்க முடியாது. இப்படி என்றால் ஒரு நோன்புக்கு அறுநூறு கிராம் அரிசி என்ற அடிப்படையிலே முப்பது நோன்புக்கும், முப்பது நோன்பு இருந்தால் முப்பது நோன்புக்கும் அவர் என்ன செய்வார், அறுநூறு கிராம் அரிசியை அவர் முப்பது நோன்புக்கும் என்ன செய்வார், பதினெட்டு கிலோ என்ற அடிப்படையிலே முப்பது நோன்புக்கும் அவர் என்ன செய்வார், அந்த ஃபிதியாவை, குற்றப்பரிகாரத்தை அவர் கொடுப்பார். இதே போன்றுதான் ஒரு நோயாளி இருக்கின்றார். இந்த நோயாளியும் அவருக்கு நோன்பை என்ன செய்ய முடியாது, நோற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு தீராத ஒரு நோயாளி. வைத்தியர்களுடைய ஆலோசனை, இவர் குணம் அடைய மாட்டார், இவர் இது குணம், இந்த நோயினால் குணமடைய மாட்டார் என்று வைத்தியர்கள் ஆலோசனை சொல்கின்றார்கள். இப்படியான ஒரு நோயாளியும் என்ன செய்வார், கஃபாரா மாத்திரம் கொடுப்பார். அவருக்கு கலா செய்ய முடியாது, கலா செய்வதற்கு அவருக்கு முடியாது. அவர் என்ன செய்வார், கஃபாரா மாத்திரம் கொடுப்பார். ஒரு நோன்புக்கு அறுநூறு கிராம் அரிசி என்ற அடிப்படையிலே அவர் கஃபாராவை நிறைவேற்றுவார்.